சிவா திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசகர் திருவடி போற்றி, திருக்கயிலாய பரம்பரை போற்றி. மாயா விஷயம் நீக்குதல், மாயையிலிருந்து ஆன்மா விடுபடுதல் தான் திருப்புவல்லி. அதற்கேற்றபடி அந்த மந்திரமும் அமைஞ்சிருக்குது. இறைவன் தன்னுடைய திருவடியை என்னுடைய தலையில வச்சாரு. வைத்த உடனேயே என்னுடைய சுற்றங்கள் அத்தனையும் நான் துறைந்து ஒளிந்தேன். அதற்கு உறவுகள் அனைத்தையும் சொன்னார். அது சுற்றம்ங்கிறது பொருளா இருக்கலாம், உயிர்களா இருக்கலாம், நாம வளர்க்குற நாயா கூட இருக்கலாம். எல்லாத்தையுமே நான் என்ன செய்தேன்? விட்டுட்டேன். அதுதான் மாயா விஷயம் நீக்குதல். விட்டு ஒளிந்தேன், துறந்து ஒளிந்தேன். அணையார் புனல் தில்லை, நீர்கள் தேங்கி இருக்கின்ற நீருடைய நீர்நிலையுடைய தில்லை அம்பலத்தை ஆடுகின்ற புனையாளன், தெப்பம் போல இருக்கிற இறைவனுடைய திருவடியை பாடி நாம மலர்களை பறிப்போம் என்று மாயா மாயா விஷயம் நீக்குதல் இங்கு பேசப்படுகிறது. இதில் நம்ம அன்னைக்கு பேசாத ஒரு செய்தி கூட நாம் சொல்லலாம். எழுதிக்கிடுங்க, நீங்க மந்திரம் ஒன்றுன்னு போட்டு எழுதி எழுதி கொள்ளுங்கள். இந்த மந்திரத்தில் இறைவன் திருவடி தீக்கை கொடுத்த செய்தி சொல்லப்படுகிறது. இதை திருமூலர் ஆறாம் தந்திரத்தில் திருவடிப்பேறு என்று சொல்லுகிறார். அங்க சொல்லியிருப்போம், அது வேறொரு காரணத்துக்காக ரிப்பீட் பண்றோம். திருவடிப்பேறு என்பது குரு ஸ்பரிச தீக்கை செய்யும் போது இதயத்தில் இறைவனுடைய திருவடி விளங்குதல் தான் திருவடி தீக்கை. திருவடி தீக்கை புறத்தே குருவடி குரு திருவடி தீக்கை வழங்குவது அதை காட்சியாக செய்து காட்டு செய்தல், காட்சியாக செய்தல். ஏழு வகையாக தீக்கை வழங்கப்படும் மிகு நூலால் யோக பண்பால் என்று சிவபிரகாசத்தில் இருக்குது. அதுல எந்த வார்த்தை இருக்காது, திருவடி தீக்கைங்கிற வார்த்தை இருக்காது, அந்த ஏழுல இருக்காது. என்ன காரணம்னா இந்த ஸ்பரிச தீக்கை தான் எதா மாறும், திருவடி தீக்கையா மாறும். திருவடியால் கொடுத்தாலும் அது ஸ்பரிசம்தான். அது என்ன தீக்கை தான்? ஸ்பரிச தீக்கை தான். திருவடி தீக்கை என்பது ஆகம தீக்கையில் அங்கம், அதுவும் ஸ்பரிசம்தான். புரியுதா? அதுவும் ஸ்பரிசத்தில் அடங்கும். நீங்க அதை பார்த்தீங்கன்னா தெரியும், ஏழு பிரிவு சொல்லுவார். அதுல இது தனியா என்ன செய்யாது, இருக்காது, தனியாக இருக்காது. அது காரணம் அதுதான். அதை இதுல உள்வாங்கிக் கொள்ளணும். குருவருள் அது எவ்வாறு புரிந்து கொள்ளணும்னா, குருவருள் கிடைத்த உடனே எனக்கு தெரிந்த ஒருவர் சிவஞான முனிவர் மேல ரொம்ப பற்று. அப்படின்னா சிவஞான முனிவருக்கு மலரிட்டு அவரை வழிபாடு செய்து அவர் எழுதிய நூல்களை எல்லாம் படித்து அவருக்கு மந்திரங்கள் எல்லாம் சொல்லி அவருடைய அருள் தனக்கு வர்ற மாதிரி பாவிக்கணும், அவருடைய அருள் தன்னுடைய இதயத்தில் தோன்ற மாதிரி பாவிக்கணும். அவர் மேலே உள்ள பற்றுனால அவர் ஒரு போட்டோ வச்சிருக்கார் செல்லில், நான் பார்த்தேன். அவர் தலைக்கு மேலே சிவஞான முனிவர் நிற்கிற மாதிரி திருவடி தீட்சை வச்சாச்சு அப்படின்னு அவர் கற்பனை பண்ணிடுறாரு. அவர் அவர் தலைக்கு மேலே யார் நிற்கிற மாதிரி போட்டோ வச்சிருக்கிறாரு? ஆமா. அப்படின்னு அவர் என்ன புரிஞ்சுக்கிட்டாருன்னா, அவருடைய தலை மேலே யார் நிற்கிறாங்க? ஆமா. அப்படி பார்க்க வேண்டியது இல்லை. சிவஞான முனிவரை வீட்டில் வச்சு நல்லா மலர்கள் போட்டு டெய்லி அவர் எழுதின மந்திரங்களை எல்லாம் சொன்னா அவர் எங்க வருவார்? இதயத்தில் வருவார். அதுதான் அதனுடைய பொருள். எனவே குருவினுடைய அருளை பெறுகிறது ஆன்மா, சாதகன் பெறுகிறான். இதில் இருக்கிற படிநிலைகளை எழுதிடுங்க, அப்பதான் நீங்க அடுத்த மந்திரத்துக்கு போக முடியும். சாதகன் பெறுகிறான். அடுத்த ஸ்டெப்பு, அவனுடைய பற்றுகள் நீங்குகிறது. இறைவன் அதன் பின்னர் தில்லையில் நடனமாடுகின்ற இறைவனுடைய தெப்பம் போன்ற திருவடியை பாடி நாம் மலர்களை கொய்வோம் என்று சொல்லுகிறார். இதில் ஒரு உள்குறிப்பு இருக்கிறது. என்னவென்றால், குரு திருவடிப்பேறு வழங்கும் வழங்குவதற்கு முன்பு சாதகன் எந்த நிலையில் இருப்பான்னு ஒரு கேள்வி கேட்கணும். திருவடி பேரு சும்மா ரோட்டில் நடந்து போறவனை பார்த்து கொடுக்க மாட்டாங்க. சாதகன் எந்த நிலையில் இருந்தான்னா சைவ சித்தாந்தப்படி சரியகிரிய யோகம் செய்து மூன்று படிகள், சரியை முடிச்சிருக்கணும், கிரியை முடிச்சிருக்கணும், யோகம் முடிச்சிருக்கணும். இருவினை ஒப்பு மலபரிபாகம் சத்தினிபாதம் பெற்றிருக்கணும். பிறகு இந்த திருவடி தீக்கைக்கு முன்பு அவன் மந்திர அதிகாரமும் கிரியாதிகாரம் என்று சொல்லக்கூடிய சிவபூஜை அதிகாரமும் உடையவனா இருக்கணும். மந்திர அதிகாரமும் சிவபூஜைக்குரிய கிரிய அதிகாரமும் யோக அதிகாரமும், யோக பண்பில் அதெல்லாம் வருது, யோக அதிகாரமும் உடையவனாக இருக்கணும். அந்த பக்குவ நிலையில்தான் என்ன பேரு வழங்கப்படும்? திருவடி பேரு வழங்கப்படும். அந்த பக்குவத்திற்கு அந்த சாதகன் வருவதற்கு முன்பு அவன் பற்றற்றவனாக இருப்பான். ஆனால் மாணிக்க வாசகர் சொல்லுகிறார், திருவடிக்கு பிறகு பிறகுதான் எனக்கு பற்று போச்சுதுங்கிறார். அது ஏங்கிறத நம்ம யோசிக்கணும். ஆனால் மாணிக்க திருவடி பேருக்கு முன்பே பற்று போகணும். போனாதான் யாரே வருவார்? குருவே வருவார். ஆனால் மாணிக்க வாசகர் திருவடி பேருக்கு பிறகு எனக்கு பற்று போனதுன்னு சொல்லுகிறார். அந்த இடத்தை நம்ம சிந்திக்கணும். இந்த இடத்துல சிந்திக்க வேண்டியது என்னவென்றால், அதாவது தவம் நிகழ்கிறது, தவம் சிவபுண்ணியமாகிறது.
தவம் சிவபுண்ணியமாகிறது. சிவபுண்ணிய பயனால் இருவினை ஒப்பு வருகிறது. ஏற்கனவே சொல்லியிருக்கீங்கன்னு சொல்லி இப்போ சொல்றது வேற காரணத்தினால. இருவினை ஒப்பு வருகிறது. இருவினை ஒப்பு தான் வந்திருக்குது, என்ன போகல, வினை போகல.
வினை போகல.
இருவினை ஒப்பு தான் வந்திருக்குது, வினை போகல. மருந்து ஒவ்வொரு முறை மருத்துவரை சந்திக்க சந்திக்க நோய் படிப்படியாக நீங்குவது போல ஒவ்வொரு தீக்கையிலும் இந்த மலங்கள் படிப்படியாகத்தான் நீங்கும். சமய தீக்கையிலையும் சமய தீ சமய தீக்கை வாங்கும் போதும் நயன தீக்கை இருக்கு, விசேட தீக்கை வாங்கும் போதும் நயன தீக்கை இருக்கு. அப்படின்னா அந்த நயன தீக்கையில சஞ்சிதம் முடிஞ்சிட்டுல திரும்ப எதுக்கு நயன தீக்கைன்னு கேட்கக்கூடாது. அது ஒவ்வொரு, அதுதான் உங்களுக்கு உதாரணம் சொன்னேன். மருத்துவரை ஒவ்வொரு முறை சந்திக்கும் போதும் ஒரே குறிப்பிட்ட நோய் படிமுறையில் என்ன செய்யும், நீங்கும். இருபது நாளைக்கு முன்பு டாக்டர் பார்க்குறோம், நோயின் நீக்கத்தில் ஒரு ஸ்டேஜ். பதினஞ்சு நாளைக்கு முந்தி டாக்டர் பார்க்குறோம், நோயின் நீக்கத்தில் அடுத்த ஸ்டேஜ். இரு பத்து நாளைக்கு முந்தி டாக்டர் பார்க்குறோம், நோயின் நீக்கத்தில் அடுத்த ஸ்டேஜ். அப்படிதான் இங்கே அது நடக்கும். எனவே திருவடி தீக்கையை வழங்குவதற்கு குரு வருவதற்கு முன்பு இருவினை ஒப்பு தான் வந்திருக்குது. எது போகல, வினை போகல. அதற்கு முந்தைய தீக்கைகளை அந்த சாதகன் பெற்றிருந்தாலும் மலங்கள் முழுமையாக என்ன செய்யாது, நீங்கி இருக்காது. இந்த அதான் டாக்டர் உங்களுக்கு உதாரணம் சொன்னேன், முழுமையாக நீங்கி இருக்காது. ஆனால் திருவடி தீக்கை கொடுக்கிற, திருவடி பேறு கொடுக்கிற அளவிற்கு குரு வரும்போது அது முழுவதுமாக என்ன செய்கிறது, மூன்று மலங்களும் முழுவதுமாக நீங்குகிற நிலை ஏற்படுகிறது. அதற்கு பிறகுமே என்ன அளவில் இருக்கும், வாசனை அளவில் அதுக்கு பிறகும் இருக்கும்.
வாசனை
ஏன் இருக்கும்?
உடம்பு இருக்கு,
உடம்பு இருக்குது. ஏன் உடம்பு இருக்கு?
வினை பிராரத்த வினை.
என்ன வினை இருக்கு? அங்கு பிரார்த்த வினையை முதல்ல சொல்லணும். பிராரத்த வினை இருக்கிறதுனால, புரியுதா? பிராரத்த வினை இருக்கிறதுனால என்ன இருந்துதான் ஆகணும், உடம்பு இருந்துதாகணும்.
உடம்பு
தீக்கைக்கு பிறகு உடம்பு இருக்குதுன்னா மாயை இருக்கு. தீக்கையினால என்ன போகும்? மாயை போகும். ஆனால் மாயை இருக்குது. தீக்கைக்கு தீக்கைக்கு பிறகு உடம்பு இருக்குதுன்னா வினை இருக்குது. இந்த ரெண்டு இருக்குதுன்னா ஆணவமலம் இருக்குது. அதுக்கு அதை கவனமாக யோசிக்கணும். குருவால் இவைகளெல்லாம் நீங்கும். குருவருள் பெறுவதற்கு முன்பு இவைகள் நம்மை பந்திக்கும்.
குருவருள் பெற்ற பிறகு இவைகள் வாசனையாக இருந்தாலும் சரி, குறைவாக இருந்தாலும் சரி, என்ன செய்யாது? பந்திக்காது. அப்படி புரிஞ்சுக்கணும், பந்திக்காது. அதே மாதிரி ஒவ்வொரு தீக்கையிலும் அது எவ்வாறு விலகும்?
படிப்படியா
படிப்படியாக விலகும். மருத்துவரை சந்திக்க சந்திக்க ஒரு குறிப்பிட்ட ஒரு நோய்க்காக ஒரு கோர்ஸுக்கு டாக்டரை சந்திக்கும் போது அந்த கோர்ஸில் ஒவ்வொரு ஸ்டேஜ் இருக்கும். அதில் நோய் நீங்குவது போல இது என்ன செய்யும்?
படிப்படியா
மருந்து மாற மாற நோயினுடைய நிலை மாறும்.
நோய்
சில நோய்க்கு பார்த்தீங்கன்னா அப்சர்வேஷனுக்கே ஒரு வாரம் சொல்லுவாங்க. சில நோய்க்கு அப்சர்வேஷன், நாங்கள் வந்து பேஷண்ட்டை கவனிக்கிறோம் ஏன்னா அப்சர்வேஷனுக்கு சொல்லுவாங்க. பேஷண்ட்டை வந்து ஆறு மாதம் கவனிக்கிறோம். முதல்ல இந்த நோயில் அவருக்கு வந்து இப்போ நீங்கள் ஒரு குறிப்பிட்ட நோய் சொல்கிறீங்க, அந்த மாதிரி காலில் வலி இருக்குது, கையில் வலி இருக்குதுன்னா அந்த வலிக்கான காரணம் தெரியணுமல்ல. அந்த வலிக்கு முதியவராக இருந்தால் ஒரு காரணம் இருக்கும். இளைய பதினஞ்சு வருஷத்துக்கு முந்தைய அடிபட்டது கூட காரணமாக இருக்கலாம். பதினஞ்சு வருஷத்துக்கு முந்தைய அந்த இடத்துல அடிபட்டது காரணமாக இருக்கலாம். அம்மை நோயை சரியாக குணமாக்காமல் விட்டோம்னா அதுவே க சில திடீர்னு உள்ளேருந்து வெளியே வரும். இந்த அம்பை அம்மை நோயினுடைய அந்த புண்ணு வருது பாருங்க, அதனுடைய புண்ணு ஆறாமல் எலும்புக்குள்ளே ஒரு வருஷம் இருக்கும், எலும்புக்குள்ளே இருக்கும். இப்போ முதுகில் ஊசி போடுறாங்கல்ல, அதுக்கு அலோபதியில் மருந்தே கிடையாது. அது லைஃப் லாங்காக வலிக்கும். நான் என்னுடைய முதுகில் ரெண்டு ஊசி போட்டிருக்காங்க, திடீர்னு நைட்டில் வலிக்கும், லைஃப் லாங்காக வலிக்கும். முதுகில் நடு முதுகில் ஊசி போடுறது. ஏன்னா அவங்க வந்து என்ன முதுகெலும்பினுடைய மத்திக்கு போயிடும் அந்த மருந்து. நான் வந்து அந்த வலியை குறைக்கிறதுக்கு ஹோமியோபதி மருந்து சாப்பிட்டேன், அதனால கண்ட்ரோல் ஆச்சுது. இல்லைன்னா அது வந்து குறிப்பிட்ட நேரத்தில் கரெக்டாக அந்த பாயிண்டில் வந்து அழுத்தினோம்னா வலிக்கும். அப்போ இந்த நோய் வந்து என்ன செய்யப்பட வேண்டியிருக்குது?
அப்சர்வ் பண்ண வேண்டும்.
அப்சர்வ் பண்ணணும் அந்த நோயை. டாக்டரு முழங்கால் வலிக்கு என்ன காரணம், பெருவிரல் வலிக்குதுன்னா அதுக்கு என்ன காரணம், அதை பண்ணணும். குறிப்பிட்ட ஒரு நோயின்னு கற்பனை பண்ணிக்கிடணும். டாக்டர் நீங்கள் அப்ளை பண்ணுறதா இருந்தால் எத்தனை நோய்?
ஒரு நோய்
ஒரு நோய். அதுபடி வச்சு ஞாபகம் வைத்து, ஏன்னா எதுக்கு நான் இதை அழுத்தி சொல்கிறேன்னா, சமய தீக்கை வாங்குறதுக்குள்ளேயே நிறைய பேர் சன்னிதான ரேஞ்சுக்கு பேசுகிறாங்க. அதுக்கு சொல்கிறேன், சமய தீக்கையை வாங்கிட்டு என்ன ரேஞ்சுக்கு பேசுவாங்க? சன்னிதான ரேஞ்சுக்கு. எங்கள் வகுப்பில் ஒரு அம்மா இவர் இருந்தார், ஒரு அம்மா, அந்த அம்மா வந்து திருவாசக வகுப்பில், நான் அந்த ஊரில் பேசுகிறதெல்லாம் அந்த அம்மா வகுப்பில் தானாக பேசுது. திருவாசக வகுப்பில் தன்னுடைய டேன் முடிஞ்ச உடனே உரை புத்தகத்தை வச்சிருந்து தான் உரையை பார்த்து பார்த்து பொருள் எழுதி இருக்குது. ஏமா திருவாசகம் படிப்பதற்கு முட்டாள்கள் தான் தேவை, முட்டாள்கள் அறிவாளிகளுக்கு முற்றோதலில் வேலை இல்லைன்னு விரட்டி விட்ட வெளியே போங்கன்ட்டாங்களாம். ஒன்று பாடு, பொருள் எழுதுகிற வேலைங்க வச்சிடக்கூடாது. உனக்கு எது மட்டும்தான் தெரியணும், பாடுறதை தவிர வேறு எதுவும் தெரியக்கூடாது.
பாடுறதுக்கு மட்டும்.
ஒரு அம்மா எந்திரிச்சு புகார் பண்ணிச்சுது, ஏமா இதைத்தான் பத்து வருஷமா நான் சொல்லிட்டு இருக்கிறேம்மா, நீங்கள் சொன்னால் அது தப்பு இல்லை, நான் சொன்னால் பஞ்சாயத்து ஆகுது அப்படின்னு. அதே மாதிரி அனுஷ்டானம் சம்மந்தமாக அடுத்த நாள் கேட்டது, அதை தீக்கை வாங்கிட்டு அனுஷ்டானம் பண்ண மாட்டேங்கிறாங்கன்னு. அதெல்லாம் செய்யக்கூடாது, மிகப்பெரிய தவறு. அதை பேசிகிட்டு இருந்தேன். இப்போ நான் ஏன் இதை இவ்வளோ அழுத்தமாக பேசுகிறேன்னா, சமய தீக்கையிலேயே சிலருக்கு எல்லா தீக்கைகளையும் முடித்தது போன்ற ஒரு கற்பனை வந்துடும். ஆனால் இந்த ப்ராசஸ் எப்படி இருக்குங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது.
இந்த ப்ராசஸ் வந்து எப்படி இருக்குது அதுதான் உங்களுக்கு இவ்வளவு விரிவாக சொன்னேன். சமய தீக்கையில் ஒரு ஸ்டேஜ் வரும், விசேட தீக்கையில் இன்னொரு ஸ்டேஜ் வரும், அதுக்கு ஒரு விசேட தீக்கைக்கான யோக பயிற்சியில் இன்னொரு ஸ்டேஜ் வரும், ஞானம் சார்ந்த விஷயங்களை இவன் சாதனம் செய்ய செய்ய இன்னொரு ஸ்டேஜ் வரும். ஸ்டேஜ் என்ன செய்து கொண்டே இருக்கும்? மாறிக்கொண்டே இருக்கும். அதனால அந்த இறைவன் திருவடி வைப்பதற்கு முன்பும் திருவருளால் மூன்று மலம் நீங்கியது, இறைவன் திருவடி வைத்த பிறகும் திருவருளால் மூன்று மலம் நீங்கியதுன்னு படிக்கணும். நீங்கியது மாணிக்க வாசகருக்கு அல்ல, சாதகனுக்கு. நமக்கு, நம்ம மாணிக்க வாசகர் பற்றி பேசல, சாதகனுக்கு. குருவருளை பெறுவதற்கு வரும்போது இருவினை ஒப்போட வர்றான். மலபரிபாகம், ஆணவமலம் என்ன செஞ்சிருக்குது? ஒடுங்கி இருக்குது. ஆணவமலம் ஒடுங்கினாதான் மறைப்பு சக்தி எதா மாற முடியும், அருள் சக்தியாக மாறி வருகிறான். சத்தினிபாதமாக யாரே வந்துட்டாரு? குருவே வந்துட்டார். சத்தினிபாதமாக குருவே வந்துட்டாரு. அந்த உறவுகளையெல்லாம், சுற்றங்களை, உறவுகளையெல்லாம் துறந்து ஒளிந்தேன்னு ஏன் சொன்னார்னா, அந்த திருவடி பேருக்கு முன்பு ஒரு பற்றற்ற நிலை இருக்கும். ஆனால் எதை துறக்கிற அளவுக்கு இருக்காது.
உறவுகளை.
அதைத்தான் அதை தான் பேசிட்டு இருக்கிறேன். உறவுகளை துறக்கிற அளவுக்கு அந்த பற்றற்ற நிலை இருக்காது. இப்போ நம்ம சன்னிதானங்கள் எல்லாம் துறவிகளாக இருக்கிறாங்கன்னா இந்த மந்திரம் தான். இப்போ நாம் வந்து எல்லா வகையான தீக்கையும் வாங்குறோம், ஆனால் எல்லா வகையான மனிதர்கள் போல தானே வாழ்கிறோம். அதை அது அதுக்கான விளக்கத்தை தேடணும்னா போதும். எல்லா வகையான மனிதர்கள் போல தானே வாழ்கிறோம். அவங்க வந்து அப்படி கிடையாதுல்ல. அதுதான் அதில் உள்ள வித்தியாசம். அதுதான் அதில் உள்ள வித்தியாசம். அதாவது அந்த குருவருள் பெறுவதற்கு முன்பு பற்றுகள் நீங்கும், ஆனால் இந்த திருவடி பேருக்கு பிறகு பற்றுகள் என்பது முற்றிலும் நீங்கும், உறவுகளையும் துறக்கிற அளவுக்கு நீங்கும் நீங்கும் என்பதை அழுத்தமாக சொன்னார். இதை சொன்ன பிறகு தில்லையில் நடனம் ஆடுறத சொல்றார். முதல்ல வேணா சொல்லலாம், அவர் பிறகுதான் சொல்றார். அடுத்த மந்திரத்தை பாருங்க. எந்த எந்தாய் சுற்றம் மட்டுமெல்லாம் என்னுடைய பந்தம் மறுத்து என்னை ஆட்கொண்ட. உறவுகள்னு சொன்னாங்கல்ல, உறவுகள் லிஸ்ட் கொடுத்துட்டாரு, எல்லாம் ரேஷன் கார்டே கொடுத்துட்டாரு. ரேஷன் கார்டில் அப்பா பேர் இருக்குது, அம்மா பேர் இருக்குது, சொந்தக்காரனு பேர்லாம் இருக்குங்கிறார். இவனு எல்லாரையுமே விட்டு ரேஷன் கார்டையும் தூர போட்டாச்சு, ஆதார் அட்டை தூர போட்டாச்சு. போடுவீங்களா நீங்க? நான் போடுவேனா? ஆனால் நம்ம என்ன சொல்றோம்?
எல்லாம்
எல்லா வகையான தீக்கையெல்லாம் வாங்கியாச்சு. இதுதான் இந்த வித்தியாசத்தை கண்டுபிடிச்சாதான் நாம எங்க போகணுங்கிறது என்ன செய்யும் தெரியும், நாம எங்க போக வேண்டும் என்பது தெரியும். சரியா? ஆனா துணையான சுற்றங்கள் அனைத்தும் திறந்தொழிந்தேன். இதை சொன்ன பிறகு தில்லையில் இறைவன் நடனம் புரிவதை சொல்லுகிறார். அந்த நடன நிலையை வர்ணிக்கும் போது எனது தடுக்கும் கரை பொருந்திய நீர்நிலையினர். அது திருவருளைக்கான வர்ணனை. அருள் அணையில தண்ணி மாதிரி தேங்கி கிடக்குது, தேங்கி கிடக்கிறது. இந்த இடத்துல நீங்க எங்க போனீங்கன்னா சிவஞான போதம் எட்டாம் நூற்பாவில் கடைசி அதிகரணத்துக்கு போகணும். சிறை செய்ய நின்ற செழும்புனலின் வெள்ளம் சிறை விட்டுன்னு ஒரு வரி இருக்குது. அங்க போனீங்கன்னா அந்த மந்திரம் புரிஞ்சிடும். அணையில் தேக்கப்பட்ட நீர் அணை திறந்த உடனே எங்க போய் சேர்ந்துரும்?
கடல்ல போய்
கடல்ல சேர்ந்துரும். இப்ப நடராஜர் அணைய டேமை திறந்து விடுறார், சட்டர் ஓபன் பண்றார். இங்க அணை என்று அணை நீர் என்று சொன்னது அருள். இந்த திருவடி பேரு கொடுத்த உடனே அணை திறக்கப்பட்ட நீர் கடலில் சேர்வது போல ஆன்மா நடராஜரை என்ன செய்கிறது? அனுபவிக்கிறது, இன்ப நிலையை அனுபவிக்கிறது. பொருள் எப்படி இருக்குது? அந்நேற்றுக்கு மாறிச்சு. ஒரு ஆன்மா இன்ப நிலையை அனுபவிக்கிறது. நீரும் நீரும் என்ன செய்கிறது? சேருகிறது. நீரும் நீரும் சொல்லுங்க, எல்லாரும் சொல்லுங்க, நீரும் நீரும்.
சேர்கிறது.
அப்படி சொல்லக்கூடாது சைவ சித்தாந்தத்துல.
ஆ,
நீரும் நீரும் சேர்ந்தால் நீருக்கும் ரெண்டு நீருக்கும் ஒரே தன்மை தானே. ஒரே தன்மையுடைய இரண்டு பொருட்கள் சேருவது முத்தி ஆகாது. எதுல? சைவ சித்தாந்தத்துல.
சைவத்தில்
அதுக்காகத்தான் அந்த நீரை வேற வேறையா சொல்றோம். எனது அணையில் இருந்த நீரும் கடலில் இருக்கின்ற நீரும் சேர்கிறது. பொருள் வகையால் ஒன்றானாலும் இன்னொரு வகையும் அதுல என்ன செய்யுது? இருக்கிறது என்று சொல்லணும். பண்டார சாத்திரத்துல இன்னைக்கு தான் படிச்சுக்கிட்டு இருந்தேன், அதை விளக்கியிருக்காங்க. நீரும் நீரும் சேர்வது போலன்னு சொல்லணும். ஆனா இந்த வார்த்தையை பயன்படுத்தணும். அணை நீர் வேறு, கடல் நீர் வேறு.
கடல் நீர்
பரப்பால் மாறுபட்டது, சுவையால் மாறுபட்டது. மாறுபாடு வந்துருதா? நீரும் நீரும்னா ஒரே சேமாயிரும். பரப்பால் மாறுபட்டது, சுவையால் மாறுபட்டது. அப்ப இறைவனுக்கும் உயிருக்குமான வேறுபாடும் அதுல வரணும். சரியா? எனவே அணை நீர் என்று சொன்னது இந்த திருவடி பேருக்கு பிறகு அணை நீர் கடல்ல கலப்பது போல ஆன்மா யாரோடு இணைய போகிறது? இறைவனுடைய அருள்ல இணைய போகிறது, இணைய போகிறது. அதுக்கு அடுத்த வரி தான் ரொம்ப முக்கியம். அந்த இறைவன் ஆன்மாவுக்கு எதாகிறான்? தெப்பமாகிறான், தெப்பமாகிறான். அதாவது திருவடி பேறு கிடைத்தது, துறவு நிகழ்ந்தது. அது வரைக்கும் நிகழ்ந்துடலாம். இப்போ நீங்க இப்ப படித்த நம்ம சமண பௌத்தர்களோட துறவு நிலைக்கு போயிருவாங்க, பிறவா நிலைக்கு போவாங்களா? அந்த பிறவா நிலையை தருவான்ங்கிறதுனால தான் புனையாளன்னார். அடுத்தது எதை எடுத்து பேசுறாரு?
பிறவாநிலை.
பிறவா நிலையை தருதல தான் புனையாளன். பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார். அந்த திருக்குறளை இந்த புனைங்கிற ரெண்டு எழுத்துல அந்த திருக்குறளை அடாப்ட் பண்ணணும். அதாவது இந்த திருவாசகத்தில் வந்து பவ்வம் என்றெல்லாம் அந்த திருச்சதகத்தில் இருக்குது மந்திரம் இருபத்தி ஏழு. தனியனேன் பெரும்பிறவி பவ்வத்து எவ்வத்து தடந்தரையால் எட்டுண்டுன்னு வரக்கூடிய அந்த திருவாசக சதக மந்திரத்தை எடுத்தீங்கன்னா தான் அந்த கான்செப்டுக்குள்ள நீங்க நுழைய முடியும். அதாவது பற்றறுத்தல் என்பது பிறவாமைக்கான ஒரு நிலை, பிறவாமை அல்ல, மறந்துடாதீங்க. பற்றறுத்தல் என்பது பிறவாமைக்கான ஒரு ஸ்டேஜை தவிர என்ன கிடையாது, பிறவாமை கிடையாது. திருவடி பேர்னால பற்றறுக்கிறீங்க சார், மேலும் நடராஜர் உங்களை வழி நடத்தி உங்களை அருள் வெள்ளத்தை கொடுத்து உங்களுக்கு தெப்பமா நிற்கிறாரு. எந்த கடலை கடத்துறாரு? பிறவி கடலை கடத்துறாரு, கடத்துகிறார். சரியா? பிறவி கடலை கடத்துகிறார். அந்த இடத்திற்கு போகணும். இவ்வளவும் சொன்ன பிறகுதான் இனி வர்றது சாதனம். இதுவரைக்கும் அந்த சீர்பாடியிலிருந்து சாதனம் சார், அதுக்கு முன்னால் இருக்கிறது எல்லாம் பயனியல். பயனியலை முன்னால வைத்து சாதனையலை எங்க வச்சிருக்கிறாரு? பின்னால வச்சிருக்கிறார். அன்னைக்கு பேசுனதை விட இது அதிகமாயிரும் போல பாடம். இப்படி நீங்க என்னைக்கு பார்க்குறீங்களோ அன்னைக்கு நீங்க பேசுற திருமுறை தான் திருமுறை. இதையே உங்களுக்கு சொல்லிட்டு உங்களை பேச சொன்னா இதுல என்ன இருக்கோ அதை பேசிட்டு போயிருவீங்க. அது வேற விஷயம், அது எனக்கு தேவையும் கிடையாது. நான் வந்து ஒவ்வொரு நாளும் என்கிட்ட வந்த திரு மந்திரங்களை நான் அப்படி பார்க்கறதுன்னு ஒரு வைராக்கியத்தில் இருக்கிறேன். அப்படிதானா? நாளைக்கே உங்களை இந்த மந்திரத்தை பேசுங்கன்னா மந்திரத்தை எழுதுவீங்க, உரை எழுதுவீங்க, பேசிட்டு போயிட்டே இருப்பீங்க. ஆனால் இவளையும் சொல்லணும்னு தோணுமா தோணாதாங்கிறது நடராஜர்கிட்ட தான் கேட்கணும். ஆனால் இப்படி பார்த்தால்தான் அதுவே ஒரு தவம். அதுவே என்னது? ஒரு தவம். ஆமாம். சாதனத்தை பயனியலை முதலில் சொல்லி சாதனையலை பின்னால சொல்றார். ஏனென்றால் இது ஞானியின் சாதனை, சாதனம். புரியுதா உங்களுக்கு? ஞானி நான்கினுக்கும் உரியன் இருக்குதா சித்தியார்ல, அந்த சாதனம். ஆமா. திருவடி பேருக்கு முந்தைய சாதனம் அல்ல, திருவடி பேருக்கு பிந்தைய சாதனம். அதனாலதான் சாதனமே எங்க வருது? பின்னால வருது. சாதனமே பின்னால வருகிறது. ஆக்சுவலா சாதனம் எங்க வரணும்? அஞ்சாவது படி, எட்டாவது படி, பத்தாவது படி, பன்னெண்டாவது படி தான் சொல்லணும். இவர் பன்னெண்டாம் வகுப்பு சொல்லிட்டு அஞ்சாம் வகுப்பு சொல்றார். புரியுதா? எனவே இது யாருடைய சாதனம்? ஞானியின் சாதனம். சித்தியார்ல இது போன்ற ஞானிகள் செய்யக்கூடிய சாதனத்தை ஞான அந்த ஞான பூசைங்கிற பேர்ல அருள்நந்தி சிவன் எழுதியிருக்கிறார். ஞான பூசை என்ற பெயர்ல எழுதியிருக்கிறார். அது குறிச்சுக்கிடுங்க, குறிச்சிங்கன்னா தான் முடியும். ஞான பூசை என்ற பெயர்ல சித்தியார்ல வீட்டில் போய் எடுத்து பாருங்க. அந்த பூமரங்கள்ல இருந்து உதிர்ந்த பூக்களை வச்சு பூஜை பண்ணணும். தெரியுதா நான் சொல்ற இடம்? பூமரங்கள்ல உதிர்ந்த பூக்களை வச்சு பூஜை பண்ணலாம். நம்ம பண்ணக்கூடாது, அவங்க பண்ணலாம். அதெல்லாம் சொல்லுவார் அதுல. அந்த ஞானி நான்கினுக்கும் உரியன் அப்படின்னு சொல்லிட்டு எங்க வரும்னா இரநூத்தி முன்னூத்தி அஞ்சுக்குள்ள வரும். நான் சொல்ற மந்திரங்கள் எல்லாம் முன்னூத்தி அஞ்சுக்குள்ள வரும்.
முன்னூத்தி அஞ்சுக்குள்ள தேடணும். அதுல தேடினீங்கன்னா அந்த மந்திரம் வரும். பூமரத்தின் உதிர்ந்த பூக்களை வச்சு அவன் பூஜை பண்றான். எப்போ?
ஞானம்.
ஆமா, ஞானி ஆன பிறகு. ஞானி ஆன பிறகு அவனுக்கு வந்து இப்போ பண்டார சாஸ்திரத்துல என்ன சொல்லியிருக்குன்னா, அந்த ஜீவன் முக்தனுக்கும் பரமுக்தனுக்குமான வேறுபாடு, இறைவன் திருவடியை அடைந்தவனுக்கு நாம் இன்று பூஜை செய்தோம் என்ற மகிழ்ச்சியும் பூஜை செய்யவில்லையே என்ற வருத்தமும் இல்லை. ஆனால் ஜீவன் முக்தனுக்கு அந்த வருத்தம் உண்டு. இன்னைக்கு பூஜை பண்ணாம விட்டுட்டோமே, இன்னைக்கு சாமிக்கு பூ வைக்காம விட்டுட்டோமேங்கிற வருத்தம் உண்டுங்கிறாரு. அப்படின்னா ஜீவன் முக்தன் இந்த சாதகத்துல என்ன செய்வான்? இருப்பான். ஜீவன் முக்தன் இந்த சாதனத்துல இருப்பான். அந்த ஜீவன் முக்தனுடைய சாதனத்தை தான் இவர் இதுல பேசுறார். அதைத்தான் அவர் இதுல இதுல பேசுவதை நாம் பார்க்கிறோம். ஏன்னா அதனாலதான் அவர் மந்திரத்துல இணையார் திருவடி நம் தலைன்னு சொல்லல, அவர் இருக்கிறார், மறந்துடாதீங்க.
என் தலை.
நீங்களா இஷ்டத்துக்கு பொருள் பாத்துறாதீங்க. என் தலையில வச்சாருங்கிறாரு. அப்ப பூ பறிச்சதுல யாரும் வரணும்? மாணிக்க வாசகர் வரணும். மறந்துடாதீங்க, கொஞ்சம் கவனமா படிங்க. மாணிக்க வாசகர் பூ பறிக்கிறாருங்க. அவர் முன்னால சொன்னாரு சதகத்துல, என்னது, நான் மலர் பறிச்சது தூகேன் மெழுகேன் கூத்தாடேன் சாமாரே விரைகின்றேன்னு வருத்தப்பட்டாரு. ஆனா இங்க நான் என்ன பறிக்கிறேங்கிறாரு, வாங்க எல்லாரும் பூ பறிக்க போலான்னு கூப்பிடுறாரு. அவரும் அதுக்குள்ள இருக்கிறாரு. அவர் அழைத்தார் என்று பூ பறிக்க சென்றவர்கள் சாதாரண பக்குவர்களாக இரு, பல பக்குவத்தில் போயிருக்கலாம். இவர் யாராக போனார்? ஜீவன் முக்தராக போனார் அப்படின்னு எடுத்துக்கணும். சரியா? அதுல என்ன சாதனமெல்லாம் இருக்குன்னு பாருங்க. சாதனம் எதுவெல்லாம் எழுதுங்க. ஒன்று, இறைவன் புகழை பாடுதல். இரண்டு, கொடியில் இருக்கிற மலர்களை கொய்தல். அதாவது மலர் பறிக்கும் போது நாம் எந்த மனநிலையில இருக்கணுங்கிறத மாணிக்க வாசகர் இங்க சொல்றார். இறைவன் சீரை பாடணும், கொடியில் இருக்கிற மலரை பறிக்கணும். பாட வேண்டும் என்பதன் பொருள் சத்தமா பாடணும்னு அர்த்தம் கிடையாது. சத்தமா ஏன் பாடக்கூடாது? நம்ம நம்ம லெவலுக்கு சொல்லுவோம், ஏன் பாடக்கூடாது? ஆ ஆகம விதிப்படி மலர் பறிக்கும் போது வாயே திறக்கக்கூடாது, வாயில துணி கட்டியிருக்கணும். புரியுதா? எனவே பாடுதல் என்பது என்னது? இறைவனுடைய அந்த பெருமைக்குரிய மந்திரங்களை நம்ம அளவில் நாம் என்ன செய்வது? பாடுவது. ஏன்னா இது நம்முடைய சாதனம் கிடையாது. நம்மளை திருவாசகம் பாட சொன்னா கணியூருக்கு கேட்குற அளவுக்கு பாடுவோம். இது யாருடைய சாதனம்? ஞானியினுடைய. அவர் தான் சொல்லிய பாட்டு என்பது போல நினைந்து பாடுதல், நினைந்து பாடுதல், அவர்களுக்குள்ளேயே பாடுதல். அதில் பாட்டில் எதுதான் இருக்கணும்? சீர் தான் இருக்கணும். இறைவன் பெருமை மட்டும்தான் அந்த பாட்டில் இருக்கணும். இறைவன் பெருமையை மட்டும் பாடி நாம பூவை பறிப்போம் என்று சைவ சமயத்தின் முதல் சாதனத்தை இங்கு சைவ சமயத்தின் என்ன சாதனமா வச்சாரு?
நிறைவு சாதனமா வச்சார். உங்களுக்கு சித்தியார் இருநூத்தி எழுபத்தி ஒன்னுலையும் பூ இருக்குது, சித்தியால் முன்னூறுக்கு பிறகும் பூ இருக்குது. அந்த பூ வேற, அது தெரிஞ்சதுன்னா இந்த மந்திரம் புரியும். அந்த பூ வேற, இந்த பூ வேற. அதைத்தான் நம்ம இதில் அழுத்தமாக பார்த்துருக்குறோம். இதை நாம ஏன் இப்படி பார்த்தோம்னா தலைப்பு அந்த மாதிரி தலைப்பு, மாயா விஷயம் நீக்குதல்.
நீக்குதல்
அது அடுத்த மந்திரம் பாருங்க, எந்தை எந்தாய் சுற்றம் மற்றும் எல்லாம்ட்டார். நீங்க சொல்லலாம், அவனுக்கு சித்தப்பா இருக்கிறார் சார், இவனுக்கு சித்தப்பா இல்லை, சித்தப்பா இல்லாதவனை விடு, ஏற்கனவே அவனுக்கு பந்தம் இல்லை, சித்தப்பா இருக்கிறார் அவர் மேல பந்தத்தை விடு அப்படின்னு அர்த்தம். அதான் எல்லாம் மற்றும் நல்லன எல்லாம் தரும் மாதிரி எல்லாம் என்னுடைய பந்தம் அறுத்து. அங்கேயும் யார் தான் வர்றா? அவரை தான் நிறுத்துறார், மறந்துடாதீங்க. மாணிக்க வாசகர் தன்னுடைய சுய அனுபவமாக பேசுறாருங்க.
என்னுடைய
ஆமா, நீங்க அதை சும்மா பாடிட்டு இருக்கிறீங்க, தன்னுடைய சொந்த அனுபவமா பேசிட்டு இருக்கிறாரு. என்னுடைய பந்தம் அறுத்து, அறுத்துன்ட்டாரு. பந்தம், இந்த சொந்தத்தினுடைய பந்தம் அறுத்தமா நாம விடணுங்கிற எண்ணம் கூட கிடையாது. ஆனா பாடிட்டு இருக்கிறோம் ஐநூறு யுகமா. அவர் திருவாசகம் எழுதுறதுக்கு முந்தையே திருவாசகம் பாட ஆரம்பிச்சாச்சு நாம. பந்தம் அறுத்து ஈரோட்டில் சொ திரு கரூர்ல நேற்று சொன்னேன், திருவாசகம் எழுத ஆரம்பிக்கும் முந்தையே பாட ஆரம்பிச்சாச்சு அப்படின்னு. பந்தம் அறுத்து என்னை ஆண்டு கொண்ட பாண்டிப்பிரான் அந்த இடைமருதியில் ஆனந்த தேன் இருந்து, பார்த்தீங்களா என்ன தேன் வந்தாச்சு.
ஆனந்தத்தில்
அதனாலதான் இது எதற்கு பிறகு உள்ள சாதனம்னு சொன்னோம்.
ஞான நிலையில்
ஆமா, இருநூத்தி எழுபத்தி ஒண்ணுலையும் பூ இருக்குது, முன்னூறுக்கு பிறகும் பூ இருக்குது.
முன்னூறு
ரெண்டு பூவுக்கான வேறுபாடு தெரியலைன்னா இந்த இந்த பதிகமே புரியாது. நீங்க பாடிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். அதுக்கு அவர் என்ன செய்வார்? அந்த இடைமருதியில் ஆனந்தத்தேன் இருந்த பொந்தை பரவி, இப்ப யார் பேர் போட்டார்? நாம். யாரையும் சேர்க்கிறாரு?
பூ பறிக்கும் போது
ஆமா, நாம் பூவல்லி கொய்யாமோ. அவரும் இருக்கிறாரு கூட, மறந்த மற்றவங்க இருக்கிறது மேட்டர் கிடையாது, யார் இருக்கிறாருங்கிறது ஆபத்து.
அவருடைய
மாணிக்க வாசகர் அதுல இருக்கிறாரு. அப்ப பொருள் சொல்லும்போது நீங்க யாரை வைத்துக்கொண்டே பொருள் சொல்லணும்?
மாணிக்க.
மாணிக்க வாசகரை வச்சுக்கிட்டே பொருள் சொல்லணும். புரியுதா? நம்ம வைத்துக்கொண்டு பொருள் சொன்னால் முதல்ல வைக்கிற பூ, அவரை வச்சுக்கிட்டு பொருள் சொன்னா ஞானத்துக்கு பிறகு வைக்கிற பூ என்ற அடிப்படையில் இந்த மந்திரங்களை எல்லாம் நம்ம யோசிப்போம் என்று சொல்லி திருவாசக பகுதியை இந்த அளவில் நிறைவு செய்வோம். இன்று நமக்கு கிடைத்த அனைத்து சிறப்புகளையும் நம் குருநாதர் சம்பந்த சரணாலயடிகள் திருவடிகளில் எண்ணமலர்களாக சமர்ப்பித்து எதியமை பணிகொள்ளும் ஆறுதி கேட்போ எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாய் இன்று நாளைய பணியை நோக்கி செல்வோம். சிவாய நம, சிவாய நம.